வணக்கம் மக்களே. அண்ணன் சீமான் அவர்கள் தலைமையில் தேனியில் தேவேந்திர குல வேளாளரை பட்டியல் பிரிவில் இருந்து வெளியேற்றும் நீண்ட நாள் கோரிக்கையை வலியுறுத்தி மாபெரும் மாநாடு நடைபெற்றது. இந்த மாநாட்டில் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தினுடைய முக்கிய தலைவர்களும் பொதுமக்களும் கலந்துகிட்டு அண்ணன் சீமான் அவர்களுக்கு விவசாயிகளின் சின்னமான ஏர்கலப்பு மற்றும் மரக்கப்படிகள் கொடுத்து கௌரவப்படுத்தினார். பிறகு அண்ணன் சீமான் அவர்கள் பள்ளர் தான் பாண்டியர், போர் செய்வதும் விவசாயம் செய்வதும் இவர்களுடைய தொழில் என்று வரலாற்று உண்மையை கூறி, பள்ளர் என்றால் சாதிய பெயர் அல்ல, காரண பெயர். மேலும் 1947க்கு முன்னாடி நான் பிராமின் என்று இருந்த இந்த சாதி எப்படி பட்டியல் பிரிவில் சேர்க்கப்பட்டது என்று ஆதாரத்தை காட்டி கேள்வி எழுப்பினாருங்க. பிறகு பட்டியல் பிரிவில் உள்ள 18% இடஒதுக்கீடிலிருந்து தெலுங்கை தாய்மொழியாக கொண்ட அருந்ததியருக்கு 3% உள் ஒதுக்கீடு கொடுத்து கருணாநிதி அவர்கள் தமிழர்களுக்கு எதிராக செய்தது மிகப்பெரிய சதி என குற்றம் சாட்டினார். அருந்ததியர்களை கணக்கெடுத்து எண்ணிக்கைக்கேற்ப 3%மோ 5%மோ பொது பட்டியலிருந்து கொடுத்திருக்க வேண்டும். ஆனால் சமூக நீதி என்று பேசும் இந்த திராவிட கட்சிகள் இது நாள் வரைக்கும் சாதி வாரியாக கணக்கெடுத்து உரிய பங்கு கொடுக்கலங்க. பலமுறை போராடியும் செவி சாய்க்கல திராவிட அரசு நான் ஆட்சிக்கு வந்தா தமிழ்நாட்டில் சாதி வாரியாகவும் மொழி வாரியாகவும் கணக்கெடுத்து எண்ணிக்கைக்கு ஏற்ப இடஒதுக்கீடை அளிப்பேன்னு உறுதியளிச்சிருக்காருங்க. நன்றி, வணக்கம்.